வணக்கம் அன்பு நண்பர்களே, விஜயை வீழ்த்துறதுக்கு திமுக போடக்கூடிய ஒரு பெரிய ஸ்கெட்ச். கிட்டத்தட்ட திமுகவினுடைய இளைஞரணியினுடைய நிர்வாகிகளை மட்டும் அழைத்து, அதுவும் வடக்கு மண்டலத்துக்கு உட்பட்ட நிர்வாகிகளை மட்டும் அழைத்து, இந்த வடக்கு மண்டலம் அப்படின்னு சொல்றது கட்சி அமைப்பு ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படக்கூடிய 29 மாவட்டங்களை உள்ளடக்கிறது. இந்த 29 மாவட்டங்கள்ல 91 சட்டமன்ற தொகுதிகள்ல இருந்து மட்டும் 1,30,000 நிர்வாகிகளை, அதாவது பூத் கமிட்டியில இருந்து மேல்மட்ட நிலை வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞரணியினுடைய நிர்வாகிகளை அழைத்து வந்து ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் நடத்தியிருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வடக்கு மண்டலத்துல. இன்னைக்கு அது திருவண்ணாமலையில நடந்துட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அமைப்பு ரீதியாக வடக்கு மண்டலத்தில் 29 மாவட்டங்களாக செயல்படக்கூடிய நிலையில அந்த 29 மாவட்டங்கள்ல இருந்து நிர்வாகிகள் கலந்துக்கிட்டாங்க. ஒரு செய்தியை தொடர்ச்சியாக அதில் பதிவு செஞ்சாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் திரட்டி இருப்பது நிர்வாகிகள், திமுகவுடைய நிர்வாகிகள், செயல் வீரர்கள், தலகர்த்தர்கள். விஜய் போன்ற நடிகர்களின் பின்னால் இருப்பது வெறும் ரசிகர்கள். அவர் வந்து கட்டுக்கடங்காத ஒரு இளைஞர்கள் கூட்டத்தை வைத்திருக்கிறார். நாங்கள் திரட்டி இருப்பது கட்டுக்கோப்பான படை அப்படிங்கிறத ஒரு இலைமறை காயாலா உதயநிதி ஸ்டாலின் பேசினார். விஜய் vs உதயநிதி, இளைஞர்கள் யார் பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிற யுத்தம் திமுகவுக்குள்ள மெல்ல எழுந்து வரக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கலாம். இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான கூட்டங்களினுடைய வழியா உதயநிதி ஸ்டாலின் அவர்களே தொடர்ச்சியா முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு திமுகவுடைய ஒரு வியூகம் இருக்கு. ஆர் ராசா அவர்கள் தொடங்கி துரைமுருகன் அவர்கள் வரை இந்த நிகழ்ச்சியில் பேசிய பலரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வானலாவ புகழ்ந்தாங்க, பெரிய அளவுல வச்சுறாங்க. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஒரு காணொலியும் வெளியிட்டிருந்தார். அந்த அளவிற்கு இளைஞர்கள் திரளை திரட்டுகின்ற ஆற்றல் உதயநிதிக்கு இருக்கா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞர்களின் முகமாக, முகவரியாக மாறிவிட்டாரா? விஜய் அவர்களுக்கு இதனால் பெரிய முட்டுக்கட்டை வந்து விடுமா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முதல்ல முழுதாக பேச இருக்கிறோம். திமுகவினுடைய இளைஞரணி என்பது 45 ஆண்டுகள் கடந்து வந்த ஒரு அரசியல் பாதையை கொண்டது. அதுல கிட்டத்தட்ட இன்னைக்கு பல மாற்றங்கள் நடந்திருக்கு. திமுக இளைஞர்களை ஈர்க்கின்ற விதமாக இளம் பேச்சாளர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாம முரசொலியில பாசறை பக்கம் என்று இளைஞர்களை செதுக்குகிற பக்கங்கள் வருது. இப்படி ஏராளமான விஷயங்கள் திமுக சார்ந்த விஷயங்கள் அதுல இளைஞரணி குறிவைத்து நடந்திருந்தாலும் கூட இதுல மிக மிக முக்கியமாக நாம் பார்க்கவும் பேசவும் வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, திமுக இருக்கக்கூடிய அந்த இளைஞரணியின் பின்னால் இருக்கக்கூடிய இளைஞர்களை விட விஜய்க்கு இன்னைக்கு பெருவாரியா கூட்டங்கள் கூடுது அப்படின்னு பார்க்கப்பட்ட காட்டப்பட்ட நிலையில 1,30,000 பேரை நாங்கள் திரட்டி இருக்கிறோம் அப்படின்னு திமுகவினர் இன்றைக்கு சொல்றாங்க. அப்ப திமுக இளைஞரணியினுடைய மாநாட்டை நடத்துவது அல்லது இளைஞர்கள் திரளை திரட்டுவது என்பது இது முதல் முறை அல்ல. ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு சேலத்தில் நடத்தினாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தல் பெரிய வெற்றியை பெற்றாங்க. அதைத்தான் இன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களே பேசுகிற பொழுது சுட்டிக்காட்டுகிறார். இப்ப திருவண்ணாமலையில நடத்துறோம், இதனுடைய வீச்சு 2026 சட்டமன்ற தேர்தலையும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட 45 ஆண்டுகள் திமுகவுடைய இளைஞரணி மாநாட்டினுடைய வரலாற்று பக்கங்களை புரட்டினால் இதற்கு முன்பு முதன் முதலாக இளைஞரணி மாநாடு நடந்தது திருநெல்வேலியில நடந்துச்சு. எந்த காலகட்டம் நடந்தது தெரியுமா? 2007ல அன்றைய நாள்ல இளைஞரணியினுடைய மாநில செயலாளராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்தினார்.
ஏன் நடத்தினார் தெரியுமா? தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்கிற பெயரில் தேமுதிக என்கிற கட்சியை தொடங்கிய விஜயகாந்த் அவர்கள் பெருவாரியான இளைஞர்கள் கூட்டத்தை வைத்திருந்தார். 2005 கட்சியை தொடங்குகிறார். 2006 சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையான நடைபெற்ற தேர்தலிலேயே 8.35% வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறியிருந்தார் விஜயகாந்த், கேப்டன் என்று அழைக்கப்பட்டவர். அந்த விஜயகாந்தினுடைய அரசியல் வருகைக்கு பின்பு கொஞ்சம் நன்றாக யோசித்து ஆழமாக உள்வாங்கி திராவிட முன்னேற்ற கழகம் இளைஞரணி மாநாட்டை நடத்தியது. அன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தது 2006 முதல் 2011 வரை. நெல்லையில அந்த மாநாடு, இளைஞரணியினுடைய மாநாடு நடைபெற்றது. அந்த நான் எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் நம்முடைய கடந்த கால வாழ்க்கையோடு ஏதோ ஒரு சம்பவத்தோடு நாம் பொருத்தி பார்ப்பது ரொம்ப அவசியமா இருக்கு. அப்பொழுது நான் நெல்லையில் அரசு சட்டக்கல்லூரியில் பயின்று கொண்டிருந்தேன். அந்த நெல்லை அரசு சட்டக்கல்லூரியில் பயிலும் பொழுது நாகர்கோவிலிருந்து ட்ரெயின்ல போவோம். அந்த ட்ரெயின்ல போனால் தாமிரபரணி ஆற்று மேலே, அந்த ஆற்று படுகையின் மேலே அப்படியே அந்த ரயில் போகும். அந்த தண்டவாளத்துல, பாலத்துல அப்படி போகிற பொழுது திருமண பக்கமெல்லாம் திமுக கொடியா தெரியும். திமுகவினராக குளிப்பாங்க. அவ்வளவுதான், அதிமுகவே முடிந்து விட்டது, அதிமுகவுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகி விட்டது, காலாவதியாகி போச்சு. அங்க பாருங்க, விஜயகாந்த் வந்த உடனே திமுக எல்லாம் முழிச்சுட்டாங்க, திமுக எவ்வளவு கொடிகள் கட்டியிருக்காங்க பாருங்க, திமுக இளைஞரணி மாநாடு நடத்துறாங்க. அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில இருந்துச்சு. சரி, ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலையும் விஜயகாந்த் அவர்களுடைய வருகை இன்னொரு விஷயத்தை யோசிக்க வைத்தது. அது என்ன? இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை என்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. இளைஞர் பாசறை, இளம் பெண்கள் பாசறை. அந்த அமைப்பினுடைய முதல் மாநில செயலாளராக டாக்டர் வெங்கடேசன் இருந்தார், சசிகலா அவர்களுடைய உறவினர். அன்றைய காலத்துல இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறையில நிர்வாகிகள் தேர்வே எப்படி நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆளுக்கும் நேர்காணல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வேல்டாலாம் அன்னைக்கு நடத்துற காலகட்டங்கள் எல்லாம் அன்றைக்கு இருந்துச்சு. ஸோ இப்படி திமுகவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் விஜயகாந்த் அவருடைய அரசியல் வருகையை முன்னிட்டு நிறைய கூட்டங்களை நடத்த வேண்டிய, இளைஞர்களை ஈர்க்க வேண்டிய தேவை இருந்தது. அந்த காலம் இப்பொழுது மறுபடியும் சுழன்றிருக்கிறது விஜய் வடிவில். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துவிட்ட சூழல்ல மீண்டும் அதே போன்ற கூட்டங்களை நடத்த வேண்டிய தேவையும் கடமையும் இந்த கட்சிகளுக்கு எழுந்திருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு நடைபெறக்கூடிய இந்த கூட்டங்கள், இந்த செய்திகள் நமக்கு உணர்த்துகின்றன, ஆழமாக உணர்த்துகிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல நம்ம இன்னொரு கோணத்துல இதை பேசுகிறோம் என்று சொன்னால், இதனாலேயே இந்த இளைஞரணி மாநாட்டில் 1,30,000 பேரை திரட்டி விட்டதுனாலேயே விஜய்க்கு பெரிய பின்னடை வந்து விடுமா? அல்லது 2007 அப்படியான ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்டிய திராவிட முன்னேற்ற கழகம் 2011 ஒரு படுதோல்வியை சந்தித்தது. எதிர்கட்சியாக ஒருவேளை அதிமுகவும் விஜயும் வந்தும் சேர்ந்ததை போன்று அதிமுகவும் விஜயும் சேர்ந்தால் ஒரு பெரிய பின்னடைவாக கூட மாறிவிடும். பட் இன்றைய களச்சூழலில் திராவிட முன்னேற்ற கழகம் இளைஞர் அணியை உறுதியாக கட்டமைத்திருக்கிறது என்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் அவர்களுடைய அரசியல் வருகைதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ந்து இளைஞர் அணியில் கவனம் செலுத்த வைக்கிறதா, நிறைய அறிவு திருவிழா போன்றவற்றை நடத்த வைக்கிறதா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன் பத்திரிகையாளர்.